ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, பாம்பன் சுவாமிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து முருகனோட தீவிர பக்தர். அவரை பக்தர்னு சொல்கிறத விட ஒரு பெரிய ஞானின்னு கூட சொல்லலாம். இவ- இவர் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் அருகில் இருக்க பாம்பன்ற ஒரு இடத்துல ஊரில் பிறந்தார். அதனாலேயே வந்து இவர் பேர் வந்து பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு ஆச்சு. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கும்போது அப்பாவு. இவர் சிறு வயது முதலே முருகப்பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்ததுனால இவரை வந்து குமர குருநாத சுவாமிகள் என்று அன்போடு எல்லோரும் அழைத்தனர். இவருக்கு பதிமூணு வயசுல இருந்தே கவி பாடும் திறமை பெற்றிருந்தார். கவி பாடும் திறமை பெற்றிருந்தாலும் ரொம்ப யாருக்கும் ரொம்ப தெரியாமல் அவர் உண்டு அவர் பக்தி உண்டுன்னு இருந்தார். இவர் வந்து மானசீகமாக வந்து அ அருணகிரிநாதரை தான் வந்து குருவாக ஏற்றுண்டு இருந்தார். இவங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே வந்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவருக்கு மூணு குழந்தைங்களும் பிறந்தது. அதுக்கப்புறமா வந்து இல்லற வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து ரொம்ப விருப்பம் இல்லாதனால சன்னியாச வாழ்க்கையை மேற்கொண்டார். இவருக்கு ஒரு வாட்டி வந்து விபத்தில் வந்து கால்கள் ரெண்டுமே போயிடுச்சு. அதாவது டாக்டர்ஸ்லாம் வந்து இனிமேல் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, ரெண்டு காலையும் எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் வந்து முருகர் மேலே பக்தி ஜாஸ்தியாக இருந்ததுனால முருகரை நினச்சி உருகி சண்முக கவசம் அதை பாடினார். அவர் வந்து முருகர் வந்து அவருடைய கனவுல வந்து உனக்கு எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லி அவர் காலை வந்து தடவி கொடுத்த மாதிரி ஒரு கனவு கண்டார். அதுக்கப்புறம் பார்த்து எழுந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து காலெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டு அவருக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இன்னும் ஜாஸ்தியாகிடுச்சு. அவருக்கு பக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி அவர் வந்து முருக பக்தனாகவே ஆகிட்டார். அது தவிர அவருக்கு அப்பப்போ வந்து நேர்லேயும் அவருக்கு காட்சி கொடுப்பார். ஒரு சமயம் பார்த்திங்கன்னா அவர் ஊரில், அதாவது ராமநாதபுரம், அதாவது ராமேஸ்வரத்தில் வந்து அவர் தவம் புரிஞ்சார். முப்பத்தஞ்சு நாள் வந்து தொடர்ந்து கடும் தவம் புரிஞ்சார். அந்த கடும் தவத்தை வச்சு முருகர் வந்து நேர்லேயே வந்து காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் பார்க்கும்போது தான் ஊரை விட்டுட்டு இங்கே சென்னையில் வந்து கொஞ்ச நேரம் இருந்தார். இவர் அதுக்கப்புறம் பார்த்தா பாட்டெல்லாம் நிறையா இயற்றினார். இவர் இயற்றிய சண்முக கவசம், பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம், குமரஸ்தவம் போன்ற பாடல்கள்லாம் ரொம்ப புகழ்பெற்றவை. இவருக்கு வந்து முருகர் வந்து நிறைய விஷயம் வந்து அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதனாலேயே வந்து முருகர் மேலே ரொம்ப பக்தராக இருந்தார். இவர் வந்து பெரிய ஞானியும் கூட. ஏன்னா இவருக்கும் பெரிய தவம்லாம் செஞ்சு நிறையா ஞானங்கள்லாம் பண்ணி இவரும் வந்து ஒரு முருகர் வந்து நேரில் பக்கத்துலேயே வந்து இவர் கூட உட்காந்து பேசுவாராம். அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து பெரிய ஞானங்கள்லாம் பெற்றிருக்கார்.
இவர் வந்து ராமேஸ்வரத்தில் பிறந்து அங்கே இருந்தாலும் சில காலம் அங்கே இருந்தாலும் இங்கே வந்து சென்னையில் வந்து தான், சென்னை திருவான்மியூரில் தான் வந்து இவர் ஜீவசமாதி அடைஞ்சார். இவர் வந்து திருவான்மியூரில் அந்த இடத்துல ஒரு கோவிலும் இவருக்காக கட்டப்பட்டுள்ளது. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு சன்ன சமாதி மாதிரி அந்த சன்னதி அமைச்சிருக்காங்க. அதை தவிர ஒரு முருகருக்கும் ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. திருவான்மியூர் இல்லை அது பக்கத்தில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக போய் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தவிர இவர் இயற்றிய பாடல்கள்லாம் நம்ம பாடிட்டு வரும்போது நமக்கு எந்தவித துன்பம் வந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும். அதை தவிர நிறையா வந்து பாம்பன் சுவாமிகளை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் சின்ன விஷயங்கள் மட்டும்தான் இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த பாம்பன் சுவாமி கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, அவருடைய அருளும் பெறலாம். ஏன்னா வந்து எப்பயுமே வந்து முருகர் பக்தரை நம்ம கும்பிடும்போது முருகரையே வணங்குற மாதிரி நமக்கு தோணும். அதனால தான் வந்து முருகர் வந்து இந்த மாதிரி ஞானிகளுக்கெல்லாம் அருள் புரிஞ்சிருக்கார். இவர் வந்து ஞானின்றதுனால இவர் வந்து சித்தர் கணக்குலேயே நம்ம எடுத்துக்கலாம். அதனால் வந்து நம்ம சித்தர் கோயிலுக்கெல்லாம் எங்கேயா போகணும்னு நினைக்கும் போது இந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்தால் சித்தர் கோயிலுக்கு போன மாதிரி நமக்கும் ஒரு பலன் கிடைக்கும். இவரை வந்து குருவாக ஏற்றுண்டு குரு குருஸ்தலமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து குரு சரியில்லை அப்படின்ற போது இவரை போய் பார்க்கும்போது, ஏன்னா இவர் வந்து குரு ஸ்தானத்தில் இருக்கார் இல்லையா, சி சித்தரெல்லாம் வணங்கும் போது குரு ஸ்தானத்தில் தான் வச்சு நம்ம வணங்குவோம். ஸோ இவங்களை போய் நம்ம வணங்கும் போது நமக்கு இந்த குருவோட பாதிப்பு விலகி இவர் ந நிறைய நன்மைகள்லாம் நடக்கும். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவ.